அடுத்தபடியா ரிஷபராசி. இந்த ரிஷபராசிக்கு 11வது இடத்துல சனி பகவான் வரார். இந்த சனி பகவான் வரும்போது லாபத்தில் வரார். அப்போது பழைய வீடு தான் இருக்குது, இதுக்கு மாறி கட்டணும் அப்படின்னா உடனே கட்டுறதுக்குண்டான பாக்கியத்தை அவரே கொடுத்துருவார். அது மட்டும் இல்லை, நல்ல லாபகரமான சூழ்நிலையை உண்டாக்கி கொடுப்பார். வந்து பணம் குமியும். இந்த மாதிரி கேட்ட இடத்திலும் சரி, நமக்கு வர வேண்டிய பணமும் வந்து நல்லபடியாக வந்து சேர்ந்துடும். சிறப்பான வாழ்வை இந்த ரிஷபராசிக்காரர்கள் பெறுவார்கள். ரிஷபராசிக்கு அதிபதி யார் அப்படின்னா சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் அப்படின்னா ஐஸ்வர்யத்தை வாரி வழங்கக்கூடியவன் தான் அந்த சுக்கிர பகவான். அப்புறம் அந்த ஐஸ்வர்யங்களை வாரி வழங்கக்கூடிய சுக்கிர பகவானுடைய வீடு, அதோட லாப சனி, இது எல்லாம் சேர்ந்து வரும்போது அஷ்ட ஐஸ்வர்யங்களும் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்படும் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொண்டு, இவர்கள் எந்த தேவதைகளை வணங்கினால் நன்மை ஏற்படும்? மகாலட்சுமியை வணங்க வேண்டும், நன்மை ஏற்படும்.